Hi friends,
hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான நியூஸ் சொல்ல தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். வீடு வந்து நாங்கள் காலி பண்ண போகிறோம். வருத்தமாக தான் இருக்குது. ஒரு மூணு வருஷமாக இருந்துகிட்ருக்கோம் இந்த வீட்டில். எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹவுஸ் ஓனரும் நல்ல டைப்பு, நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் தர மாட்டாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்துக்கோசரம் நாங்கள் வீடு காலி பண்ணுறோம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் வருத்தமாக தான் இருக்குது.
இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து போகிறதுக்கே ரொம்ப கஷ்டம்.
எப்பவுமே ரொம்ப நாள் ஒரு இடத்துல இருந்தாலும், வாடகை வீடாக இருந்தாலுமே நம்ம சொந்த வீடு மாரி ஃபீல் ஆகும்.
இப்போ நாங்கள் வீடியோ போடுறது ஒரு சில ஆஹா அது நிறைய நான் இங்கேருந்து காலி பண்ணவும் நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்துச்சுங்க.
காரணக்காக
அது ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா அதுகளுக்கு தான் வந்து நிறையா சோப்பில் உப்பு போட்டு சாப்பிட்றோம், அதனால் நான் அவங்க வந்து சொரணை இருக்குது, எங்களுக்கு சொரணை இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தா அதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுங்க. பார்க்கட்டும், அதுக்காக தான் போட்டிருக்கோம்.
ம் அதேமாதிரி நாங்கள் காலி பண்ண போகிறோம். டிரான்ஸ்போர்ட் வந்து இப்போ இங்கே கோயம்புத்தூர்லேருந்து கள்ளக்குறிச்சி போகணும். யாருக்கா வண்டி தெரிஞ்சால் சொல்லுங்கள். வீடு ஷிஃப்ட் பண்ணணுன்னா எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். யாரோ உங்களுக்கு வண்டி எதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கோ லோ பட்ஜெட்டில் சொல்லுங்கள். எமர்ஜென்சி தேவைப்படுது. இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எங்களுக்கு வண்டி தேவைப்படுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே அதிகம். ஒரு டுவெல் ஹவர்ஸில் யாருக்கா தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து கள்ளக்குறிச்சி தான் ம் ரொம்ப கொஞ்சம் தூரம் தான்.
கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து கள்ளக்குறிச்சி கொண்டு போகிறோம்.
யாராவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள், லோ பட்ஜெட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சொல்ல தான்
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இங்கேருந்து போகிறதுக்கு. ஹவுஸ் ஓனரில் எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப தங்கமானவங்க.
நாங்கள் பர்சனல்.
எங்கள் பர்சனல் எங்களால் முடியல, அதனால தான் போகிறோம்.
ஓகே, அதுக்கு தான் இந்த அர்ஜென்ட்டாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம்.
ம் சரி, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது டிரான்ஸ்போர்ட் வச்சுருந்தா கம்மி அமௌண்ட்டில் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள்.
நேற்று நான் டியூட்டி முடிஞ்சு உடனே வந்துட்டேன். நைட்டு தான் வந்தேன். ஒரு மூணு மணி வந்தேன். என்னால் முடியல, தூங்கிட்டே தான் இருந்தோம். இப்போ தான் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு ஷார்ட் டைம்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள்.
சரி, okay friends, Bye.
bye.
Comment பண்ணுங்கள்.